இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒரு வயது நிரம்பிய ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இறுதியில் ஒவ்வொருவரும் பரிசுகளை குழந்தைக்கு வழங்கினர். பெரியவர் ஒருவர் ஒரு அழகான பொம்மையை பரிசாக கொடுத்தார். பொம்மையின் நிறமும் அது தலையை அசைத்து நடப்பதும் பிள்ளையை கவர்ந்து இழுத்துவிட்டது. குழந்தை பொம்மையுடன் மெய் மறந்து விளையாடியது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் பக்கத்தில் இருப்பவரிடம் கூறினார், குழந்தை பொம்மையை வைத்து விளையாடுவதை பார்க்க எப்படி இருக்கிறது என்று. அதற்கு மற்றவர், இதைவிட மோட்சானந்தம் வேறென்ன இருக்கிறது என்றார். அவர் மீண்டும் தொடர்ந்தார், இந்த குழந்தை வளர்ந்து வாலிப வயதை அடையும் போது பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருந்தால் அது எப்படி இருக்கும் என்று கேட்டார். அருகில் இருந்தவர், ஐயோ, அதைவிட நரக வேதனை வேறு எதுவும் வேண்டாம், ஆள் வளர்ந்த மாதிரி அறிவு வளர வேண்டாமா என்றார். ஆம், என கருமையானவர்களே, இதை போலத்தான் நாம் ஆவிக்குரிய வாழ்வில் வளரவில்லை என்றால் அது வேதனைக்குரிய காரியம். அநேக கிறிஸ்தவர்களுக்கு வயதாகிக் கொண்டே இருக்கிறது, ஆனால் அவர்கள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்வதே இல்லை. நாம் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பு. நாம் சிறு பிள்ளையாயிருந்த போது தூங்கி விழித்தவுடன் படுக்கையின் அருகில் முழங்கால் படியிட்டு, தேவனே, இந்த நாளை எனக்கு ஆசீர்வதியும், நான் நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள உதவும், நன்றாக படிக்க கிருபை புரியும், ஆமேன் என்று ஒரு நிமிடம் ஜெபம் செய்திருப்போம். அப்போது அது ஆண்டவரின் பார்வையில் விலையேற பெற்றதாக இருந்திருக்கும். தேவன் அந்த ஜெபத்தில் மகிழ்ந்திருப்பார். ஆனால் ஆண்டுகள் பல உருண்டோடியும் அதே ஒரு நிமிட ஜெபத்தை நீங்கள் செய்தால் அதில் தேவன் எப்படி பிரியப்படுவார்? இன்றும் கிறிஸ்தவர்கள் காலையில் ஒரு நிமிடம் கண்மூடி ஜெபிப்பதில் திருப்தி அடைகின்றனர். உங்கள் பிள்ளை ஒரு வயதில் அம்மா அப்பா என்று சொன்ன போது மகிழ்ச்சி அடைந்த நீங்கள் அவன் பத்து வயது நிரம்பியும் அம்மா அப்பா என்று மட்டுமே சொன்னால் நீங்கள் அவனது குரலில் பூரிப்படைவீர்களா? இல்லையே. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் ஜெப நேரத்தையும் வேத வாசிப்பையும் அதிகரியுங்கள். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஆவியின் வரங்களுக்காக ஊக்கமாய் ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை நாடுங்கள். இயேசுவை போல வாழ பிரயாசப்படுங்கள். கனி கொடுக்கும் ஜீவியத்தில் கடந்து வந்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் உயர்ந்தால் உங்கள் கிறிஸ்தவ பயணத்தில் சரியாய் பயணிக்கிறீர்கள் என்று அர்த்தம். தகப்பனாகிய தேவன் நீங்கள் நாளுக்கு நாள் வளர்வதைக் கண்டு மகிழுவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து கனிகளை கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த உலகத்தின் காரியங்களிலே மட்டும் அல்ல ஆண்டவரே அப்பா, வேத வசனங்களை படித்து கத்தாவே ஸ்தோத்திர ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ந்த அப்பா அநேகரை உம்மண்டை கத்தாவே இழுத்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.